ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நமக்கு எவிக்ஷன் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யார் எலிமினேட் ஆயிருக்கா அப்படிங்கிறது எப்பாடா கடைசியாக வந்துட்டாங்கடா அப்படின்ற மாதிரி அரங்கில் இருந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ யார் என்ன மாதிரி எவிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி தான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு தான் ஏன் அன்அஃபிஷியலில் போட்டிருக்கிறது ஒழுங்காக நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா எவிக்டன் ஒரு நியூஸை வந்து கிளப்பி விட்டாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கார்டை தூக்காத வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைத்த அப்டேட்டின் படி நான் இப்போ கூட சொல்கிறேன், இது கூட மாறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா மணி வந்து இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணியே ஆகுது. சரியா, நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது. ஸோ ஆறு மணிக்கு இந்த மாதிரி வந்து நமக்கு இப்படி செய்தி வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்காது. பட் இருந்தாலும் நேரில் பார்த்துட்டு இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. So it's another than Viyana அப்படிங்கிறது தான். ஸோ வியானாவும் சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவையும் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா வியானாவையும் எவிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ சாண்ட்ரா அப்படின்ற நியூஸ் வந்து இருந்தது உண்மைதான். ஆனால் நான் தான் சொன்னேன் இல்லை, டிஆர்பிக்காக சாண்ட்ராவை பலிகடா ஆக்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மிகப்பெரிய ஒரு டிஆர்பி சாண்ட்ரா. பிரஜன் உள்ளே வரணும், அந்த குழந்தைங்களோட வரும்போது இந்த அம்மா ஏற்கனவே சும்மாவே அழுவும். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபீல் அழுது என்னை கூட்டிட்டு போடான்னு சொல்லி திருப்பி போகிறப்ப வேற இதை திறந்தான்னு வச்சுக்கோங்க, கேட்டை போய் குதிக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்குது. அப்புறம் கேட்டை வந்து மூடுறப்ப அந்த குழந்தையோட கை பிடிச்சிட்டு குழந்தை கை இப்படி வெளியே எடுக்கிற மாதிரி, இந்த கையை வந்து விடுற மாதிரி பயங்கரமாலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் காட்சி அமைப்பு வர வேணாமா? ஒரு ஆக்ஷன் படம் பார்த்த மாதிரி இருக்கிறதுக்கு அடுத்து ஒரு லவ், அடுத்து ஒரு ரொமான்ஸ், அடுத்து ஒரு இந்த மாதிரி ஒரு பிரிதல், இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் பிக் பாஸ். அப்புறம் எப்படி நீ வந்து சாண்ட்ரா வந்து தூக்குவ? அப்போ சும்மா தான் வந்து உருட்டி விட்டுருக்கானே எவனோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம இப்போ நீங்கள் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ் கிளிட்ஸில் நம்ம நம்பலாம். வினோத்துக்கு முதலிடம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி கடைசி இடத்தில் ரெண்டு இடம் பார்த்தீங்கன்னா வியானா ரம்யா இருக்காங்களா? ஸோ வியானா எவிக்ட் ஆயிருக்காங்கன்றது தான் நியூஸ். ஸோ உள்ளே பார்த்தவங்க நம்மளுடைய ரெண்டு சப்ஸ்கிரைபரும் சொல்லிட்டாங்க, வியானா தான் நான் சண்டே, சரியா, விஜய் டிவியில் வேலை பார்க்குற எனக்கு ஒரு சோர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, வியானாவும் ரம்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இன்சைட் இன்ஃபர்மேஷன். இன்னமும் கார்டை தூக்கலை, ஏழரை மணி தான் கார்டை தூக்குவார். நான் வந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சாண்ட்ராங்கிறது வந்து ஃபேக்கு தான். ஸோ முதல் எவிக்ஷன் சாட்டர்டே ரம்யா, ரெண்டாவது எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரு யாரு வியானா அப்படின்றது தான். ஸோ வியானா போனால் எஃப்ஜே வந்து இன்னும் கொஞ்சம் பிரேக்கிங்காக நம்ம பார்வதியை போட்டு பொழப்பான் அப்படின்றதுக்காக வியானா தூக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தம் முடிஞ்சிருச்சு சோழி அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் வந்து கேம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது, என்ன மாதிரி மாறப்போகுது அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி கமருதீன் பார்வதிக்கு பெரிய ரோஸ்ட்லாம் வந்து இல்லை போல தெரியுதுங்க. மயக்க கழட்டி வச்சு சும்மா உட்காருங்கன்ட்டாங்க போல, அவ்வளோதான்.
மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நீ பேசி என்னத்தையே பேசிட்டு போ, நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸே வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவோட மேட்ரு தான். ரெண்டாவது ரோல் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அதுதான். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள்கிட்டையும் அவங்ககிட்ட பேசியிருக்கேன் நான். ஸோ பேசிட்டு அடுத்த வீடியோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில என்ன நடந்துச்சு, அதாவது சனிக்கிழமை, சாரி சனிக்கிழமை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஃபுல்லாக பேசலாம். சரி, இப்போ ரெண்டே விஷயம் நியாயமானு கேட்டிங்கன்னா, ரம்யாலாம் எப்பயோ போக வேண்டிய செவர், அந்த செவர் பல பேரை காவு வாங்கிடுச்சு. அட்லீஸ்ட் இப்போயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவரை தூக்குறாங்களே அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து பெருமைப்படணும், நம்ம பாராட்டணும். அந்த மாதிரி வந்து ஒரு காரியம் பண்ணியிருக்காங்க, அதனால நம்ம வந்து பாராட்டிடுவோம். அடுத்து வியானா. வியானா பொறுத்த வரைக்கும் அவங்க கேம் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருந்தது. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் அவங்க போவாங்கன்னு எதிர்பார்க்கல. அட்லீஸ்ட் நான் டாப் ஃபைவ் ஆச்சு எதிர்பார்த்தேன். ஏன்னா அவங்களுடைய ஸ்பீக்கிங் கிளாரிட்டி, அனலைசிங் எல்லாமே பார்க்கும்போது எப்போ இந்த புழு எஃப்ஜேன்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க உள்ள, அவனுக்குலாம் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க பாரதி அடிச்சிட்டான்ட்டு. மற்றபடி அவன் கேரக்டரே மோசமானவன், அவனுக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. அவன் கூட என்னைக்கு சேர்ந்து போய் கடலை போட்டுச்சோ அன்னையிலேருந்து அவனுடைய கேம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஆதிரை உஷாராயிருப்பா, ஆஹா இனிமேல் இவன் பக்கம் போனோம்னா நம்மளை வந்து பிடிச்சி விட்ருவான், அதனால தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஆதிரை வந்து இனிமேல் எஃப்ஜேக்கு எதிராக கேம் வந்து பண்ணானா செமையாக இருக்கும். அதை பண்ணுறாலும் தெரியல. ஏன்னா பார்வதி ஒரு பக்கம் வந்து எஃப்ஜே அடிக்கும் போது ஆதிரை வந்து எஃப்ஜே மூடிட்டு உட்கார்றா மூதேவி அப்படின்ற மாதிரி சொல்கிறாளா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதுதாங்க ஃபர்ஸ்ட் சேவ்டு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமருதீனையும் சபரியும் சேவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். கமருதீன் சபரியா என்னையா சொல்கிறேன்றீங்களா? ஆமாங்க, வினோத் சேவ் பண்ணல. வினோத் வந்து ட்ரம்ப் கார்டு அவர் கடைசி வரைக்கும் வச்சு இது பண்ணுவாங்க. ஓட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது வினோத்துக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்க சபரிக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஓட்டு வந்து அவரே வந்து எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான். மற்றபடி இன்னைக்கு எபிசோடில் வேறு ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. மேபி அரங்கில் இருந்தவர்கள் ஏதாவது சொல்கிறாங்களேன்னா அவங்க வந்து மூணு ஹவர் எபிசோடு உட்காடுறாங்க, அதில் நமக்கு காட்டுறது ஐம்பது நிமிஷம் தான், ஐம்பத்தாறு நிமிஷம் தான். ஸோ அதனால் மிச்சம் இருக்கிறதுல ஏதாவது வந்து இருக்கா, அதில் ஏதாவது நம்மளால் தூசி தட்ட முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கேட்பீங்க, என்னங்க இந்த வாரம் பெஸ்ட்டே இல்லாமல் கேப்டன் யாருங்க, அமித் மட்டும்தானே போட்டிடுறாருன்னு நினைப்பீங்க. ஆமாம், அமித் போட்டிடுறாரு. ஆனால் அமித் கூட யார் போட்டிடுவாங்க அப்படிங்கிறது சத்தியமாக தெரில. இல்லை கேப்டன் வேறு ஏதாவது ட்விஸ்ட் வச்சிருக்காரு, எல்லாருமே உள்ள பங்கு வரணும் அப்படின்ற மாதிரி, அதுதான் தெரியல. ஏன்னா ஒயில்டு கார்டு வரணும் கம்மு சொல்லிட்டு இருந்தான், இந்த வாரம் ரெண்டு ஒயில்டு கார்டு வருவாங்க, கம்மு கம்மு சொன்னார் ரெண்டு ஒயில்டு கார்டு ப்ளஸ் அமித் சேர்ந்து கேப்டன் ஆடுவாங்கன்ட்டு. அப்படிலாம் ஒரு வெங்காயம் கிடையாது. ஓகே, ஸோ அது இன்னும் நமக்கு பற்றி அது யோசிக்கல, அது நாளைக்கு யோசிப்போம், ஞாயிற்றுக்கிழமை யோசிப்போம். இன்றைக்கி அதை யோசிக்க வேண்டிய வேலை இல்லை. ஸோ அரங்கிலிருந்து வந்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் நினச்ச மாதிரி ரம்யா போயிட்டாங்க, வியானாவை தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் இப்பயும் நான் சொல்கிறேன், அவங்க சொன்னாலும் கார்டை தூக்காத வரைக்கும் நம்ம நம்ப முடியாது. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.